الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1446 ரஜபு மாதம் 24ஆம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் அப்துல்லாஹ் அல்புஅய்ஜான் அவர்கள் அண்டை வீட்டினரை மதித்தல் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ளுங்கள், நாளைக்காக எதனை முற்படுத்தி வைத்திருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்து பாருங்கள். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஹபீரும் பிமா தஅமலூன், நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் நன்கறிந்தவனாக அல்லாஹ் இருக்கிறான் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலக விடயங்களிலே பரபரப்பாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற நாம் மார்க்கத்திலே முக்கியமான சில விடயங்களை நாம் மறந்து விடுகிறோம். அதுதான் அண்டை வீட்டினருக்கு அண்டை வீட்டினருடன் தொடர்பு பட்ட விடயங்களாக இருக்கிறது. அண்டை வீட்டினருடன் ஒழுக்கமாக நடக்க வேண்டும் என்பது இது ஷரியா சார்ந்த நடைமுறை ஒழுக்கங்களாகும். மனித மரபு முறையிலும் அண்டை வீட்டினருக்கென ஒரு மகத்துவம் இருப்பதை பார்க்கிறோம். அரேபியர்களுடைய பண்பாகவும் அது இருக்கிறது. இந்த அண்டை வீட்டினுடைய உரிமைகளை நாம் பேணி பாதுகாப்பதோடு மிகவும் கண்ணும் கருத்துமாக அதிலே நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய உரிமைகளை நிறைவேற்றுகின்ற விடயத்திலே நாம் ஆர்வத்துடன் ஈடுபட வேண்டும். அதுதான் மிகவும் சங்கையான ஒழுக்கமுள்ள பண்புகளாக இருக்கிறது. உண்மையிலே நல்லொழுக்கத்தின் அளவுகோலாக இருப்பது அண்டை வீட்டினரின் ஒழுக்கமாக இருக்கக்கூடிய ஒன்றை அளவுகோலாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, நீதியும் சமத்துவமும் அதன் அளவுகோலாக அங்கே இருக்கிறது. எனவே அண்டை வீட்டினருடன் அழகாக, அன்பாக, பாசமாக, முறையாக நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே அண்டை வீட்டினுடன் அழகாக நடக்க வேண்டும் என்பதை பற்றி வசியத்து உபதேசம் செய்கின்ற போது அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது: வஅபுதுல்லாஹ், அல்லாஹ்வை வணங்குங்கள், வலா துஷ்ரிகூ பிஹி ஷைஆ, எதனையும் அல்லாஹ்வுக்கு நிகராக ஆக்கி விடாதீர்கள், வபில் வாலிதைனி இஹ்சானா, தாய் தந்தையினர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள். வபிதில் குர்பா, உறவினர்களுக்கும், வல் யதாமா, அனாதைகளுக்கும், வல் மசாகீன், ஏழைகளுக்கும், வல் ஜாரிதில் குர்பா, உறவினர்களான அண்டை வீட்டினருக்கும், வல் ஜாரில் ஜுனுபி, அந்நியர்களான அண்டை வீட்டினருக்கும், வஸ்ஸாஹிபி பில் ஜம்பி, உடன் இருக்கும் நண்பர்களுக்கும், வபினிஸ் சபீல், வழிப்போக்கர்களுக்கும், வமா மலக்கத் ஐமானுக்கும், உங்களது வழக்கரங்கள் சொந்தமாக்கி கொண்டவர்களுடனும் அழகான முறையிலே நடந்து கொள்ளுங்கள், உபகாரம் செய்யுங்கள். இன்னல்லாஹ லா யுஹிப்பு மன் கான முக்தாலன் ஃபகூரா, பெருமையடித்து கர்வம் கொள்ளக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்ப மாட்டான் என்று அல்லாஹ் சூரத்து நிசா 36வது வசனத்திலே இவ்வாறு கூறுகின்றான். எனவே அண்டை வீட்டினர்கள், அது உறவினர்களான அண்டை வீட்டினராக இருக்கலாம், அல்லது அந்நியவர்களான அண்டை வீட்டினர்களாக இருக்கலாம், மேலே குறிப்பிட்டவர்களுடன் அழகான முறையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்று அல் குர்ஆன் நமக்கு வலியுறுத்துகிறது. அன்பார்ந்தவர்களே, நமது பக்கத்து வீட்டினரை கௌரவமாக மதிப்பது, அவர்களுக்கு உபகாரம் செய்வது மிகவும் கடமையான விடயங்களில் ஒன்றாக இருக்கிறது. அதுதான் கௌரவமான மக்களின் தூர நோக்குடன் சிந்திக்கக்கூடிய மக்களுடைய தூய்மையான பண்பாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை பராமரிப்பதற்கும் அதனை கட்டி எழுப்புவதற்கும் ஒரு அடித்தளமாக பக்கத்து வீட்டினரை அழகாக கௌரவமாக நடத்துவது அமைந்திருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இதனை உறுதிப்படுத்தும் விதத்தில் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அண்டை வீட்டினுடைய உரிமைகளை பற்றி மிகவும் உருக்கமாக உபதேசம் செய்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கென்றால், அதாவது பரம்பரை சொத்துக்களில், அனந்தர சொத்துக்களில் பக்கத்து வீட்டினருக்கும் பங்கு இருக்கின்றதோ என்று நினைக்கும் அளவுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உபதேசம் செய்திருக்கிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியிலே, மாஸால ஜிப்ரீலு யூஸீனி பில் ஜார், அதாவது அண்டை வீட்டினரை பற்றி எனக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உபதேசம் செய்து கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுக்கென்றால் அவர்கள் எனது அனந்தர சொத்துக்களிலிருந்து பங்கு பெறக்கூடிய ஒருவராக இருப்பாரோ என்று நினைக்கும் அளவுக்கு உருக்கமாக உபதேசம் செய்திருக்கிறார்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, ஈமானுடைய நிபந்தனைகள் ஒன்றாக மறுமை நாளை விசுவாசிக்கக்கூடிய அல்லாஹ்வையும் மறுமை நாளை விசுவாசிக்கக்கூடிய அந்த ஈமானின் அடையாளமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பக்கத்து வீட்டினரை கௌரவப்படுத்தி அவர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொண்டு உபகாரம் செய்வதை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அவர்களுக்கு வரக்கூடிய நோவினைகளை, கெடுதிகளை தடுக்க வேண்டும். பக்கத்து வீட்டினர் மூலமாக வரக்கூடிய ஏதாவது துயரங்கள், ஏதாவது விரும்பத்தகாத செய்திகள் வந்தால் அவைகளை அல்லாஹுக்காக பொறுத்து கொள்ள வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபலா யுதி ஜாரஹு. யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசிக்கிறார்களோ அண்டை வீட்டினருக்கு நோவினை செய்ய வேண்டாம். மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யுக்ரிம் தைஃபஹு. யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளை விசுவாசிக்கிறார்களோ அவரது விருந்தினரை கௌரவப்படுத்தட்டும். وَمَنْ كَانَ يُؤْمِنُ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ فَلْيَقُلْ خَيْرًا أَوْ لِيَسْكُتْ. யார் அல்லாஹ்வை மறுமை நாளை விசுவாசம் கொள்கிறார்களோ அவர்கள் கூறினால் நல்லதையே சொல்லட்டும், இல்லாவிடின் வாய்மூடி மௌனியாக இருக்கட்டும் என்று நபி அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே பக்கத்து வீட்டினர் கௌரவப்படுத்தப்பட வேண்டும். அவர்களுக்கென உரிமைகள் இருக்கிறது, கட்டாயமாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை நபி அவர்களுடைய போதனைகள் நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, ஈமானுடைய நிபந்தனைகளில் ஒன்றுதான் அண்டை வீட்டினரை பாதுகாக்க வேண்டும். அவர்களுக்கு வரக்கூடிய தீங்குகள், அவர்களுக்கு வரக்கூடிய ஆபத்துக்களை விட்டும் அவர்களை பாதுகாப்பது ஈமானுடைய அடையாளமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எந்த ஒரு மனிதன் பக்கத்து வீட்டினருக்கு எம்மிலிருந்து தீங்கு வராமல் பாதுகாத்துக் கொள்ளவில்லையோ அவனுடைய ஈமான் இறை விசுவாசம் முழுமை பெற மாட்டாது. பக்கத்து வீட்டினருக்கு தீங்கு செய்வது, துரோகம் செய்வது, சதிமோசம் செய்வது, அநீதி இழைப்பது, ஆக்கிரமிப்பது, இவைகளை விட்டும் அண்டை வீட்டினர் பாதுகாப்பு பெறும் போதுதான் அவன் பூரணமான இறை விசுவாசியாக மாறுவான். எப்போது இந்த தீங்கு செய்வது, துரோகம் செய்வது, அநீதி இழைப்பது, ஆக்கிரமிப்பது போன்ற நடவடிக்கைகள் பக்கத்து வீட்டினருக்கு நடக்கும் என்றால் அவன் பூரண இறை விசுவாசியாக மாட்டான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியமிட்டு கூறுகிறார்கள், வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின், வல்லாஹி லா யுமின். அல்லாஹ்வின் மீது ஆணையாக இறை விசுவாசியாக மாட்டான், அல்லாஹ்வின் மீது ஆணையாக இறை விசுவாசியாக மாட்டான் என்று மூன்று முறை கூறிவிட்டு கூறுகிறார்கள். சஹாபாக்கள் கேட்கிறார்கள், வமன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே அவர் யார் என்று கேட்ட போது நபி அவர்கள் கூறுகிறார்கள், மல்லா யஅமனு ஜாருஹு பவாஇகஹு. யார் பக்கத்து வீட்டினர் அவருடைய கெடுதியிலிருந்து யார் அச்சம் தீரவில்லையோ அவன் பூரண இறை விசுவாசியாக மாட்டான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே பக்கத்து வீட்டினருக்கு எம்மிலிருந்து எந்தவித அசௌகரியங்களும் எந்தவித ஆபத்துக்களும் விரும்பத்தகாத செயல்களும் இடம்பெற்றுவிடக் கூடாது என்பதை நபி அவர்கள் சத்தியமிட்டு கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஈமானுடைய நிபந்தனைகளில் உள்ளதுதான் நாம் தான் தனக்கு விரும்புவதை தனது அண்டை வீட்டினருக்கும் விரும்ப வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தியிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், வல்லதி நஃப்ஸி பியதிஹி.
எனது உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு கூறுகிறார்கள், லா யுமினு அஹதுன் ஹத்தா யுஹிப்ப லிஜாரிஹி, அதாவது தான் விரும்புவதை தனது அண்டை வீட்டினருக்கும் விரும்பாதவரை அவன் பூரணமான இறை விசுவாசியாக மாட்டான் என்றும், இன்னும் ஒரு அறிவிப்பிலே தான் விரும்புவதை தனது சகோதரனுக்கு விரும்பாதவரை பூரணமான இறை விசுவாசியாக மாட்டான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே உபகாரம் செய்வதென்பது, அண்டை வீட்டினருக்கு நல்ல விடயங்களை செய்வதென்பது சுவர்க்கத்திலே நுழைவதற்கு, சுவர்க்கத்தில் நுழைவிக்கக்கூடிய ஒரு காரணியாக இருக்கிறது. அதே நேரத்திலே பக்கத்து வீட்டினருக்கு நோய்வினை செய்வது, கெடுதிகள் செய்வது நரகத்தில் நுழைவதற்கு ஒரு காரணமாக அது அமைந்துவிடும். நபி அவர்கள், நபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதர் நபி அவரிடத்திலே வருகை தந்து, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, ஒரு மனிதனை பற்றி அவர் நபி அவரிடத்திலே முறைப்பாடு செய்கின்றார். அந்த மனிதர் அதிகமான தொழுகைகளை நிறைவேற்றுகின்றார், நோன்பு நோட்கிறார், தான தர்மங்கள் செய்கிறார். ஆனால் அவருடைய நாவிலிருந்து பக்கத்து வீட்டினரை நோவினைப்படுத்துகிறார் என்று கூறிய போது நபி அவர்கள் அந்த பெண்ணை பற்றி கூறினார்கள், தொழுகை நிறைவேற்றக்கூடிய பெண், நோன்பு நோக்கக்கூடிய பெண், தர்மம் கொடுக்கக்கூடிய பெண், ஆனால் அந்த பெண் தனது நாவின் மூலமாக அண்டை வீட்டினரை நோவினைப்படுத்தியது என்று கூறப்பட்ட போது நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஹிய ஃபின்னார், அவள் நரகத்திலே என்று கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே நபி அவர்களிடத்திலே இன்னும் அந்த மனிதர் கூறுகிறார், இன்னும் ஒரு மனிதரோ தொழுகையிலே குறைவாக இருக்கிறார், நோன்பு நோட்பதிலே மிக அற்பமாக இருக்கிறார், தர்மம் செய்வதிலே சொற்பமானதை கொடுக்கிறார். ஆனால் பக்கத்து வீட்டினருக்கு உணவு வழங்குகின்ற போது, தான் உணவு சமைக்கின்ற போது அதனை பக்கத்து வீட்டினருக்கு கொடுத்து அவரிடத்திலிருந்து எந்த தீங்குகளும் அந்த பெண்ணுடைய நாவிலிருந்து அண்டை வீட்டினருக்கு எந்த தீங்கும் ஏற்படவில்லையே, அந்த பெண்ணை பற்றி கேட்ட போது நபி அவர்கள் கூறினார்கள், ஹிய ஃபில் ஜன்னா, அவள் சுவர்க்கத்திலே இருக்கிறாள் என்று நபி அவர்கள் சான்று பகர்ந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, பக்கத்து வீட்டினரை நோவினை படுத்துவதனூடாக அது தொழுகையை நிறைவேற்றினாலும் நோன்பு நோற்றாலும் தர்மங்கள் செய்தாலும் நரகத்திலே நுழைவதற்கு அது ஒரு காரணமாக இருக்கிறது. அதே நேரத்திலே தொழுகையில் குறைவாக, அதாவது சொற்பமாக தொழுகை நிறைவேற்றினாலும் நோன்பு சொற்பமாக நோற்றாலும் தர்மங்கள் குறைவாக செய்தாலும் பக்கத்து வீட்டினரை உபசரித்து தீங்குகள் வராமல் பாதுகாத்து கொண்டால் அவள் சுவர்க்கத்திலே நுழைவாள் என்ற விடயத்தை நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே நேரத்திலே பக்கத்து வீட்டினுடைய சாட்சி என்பது அதுதான் செல்லுபடியாகும் ஒரு சாட்சியாக இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற அறிவிக்கின்ற ஒரு செய்தியிலே நபி அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்கின்றார், யா ரசூலல்லாஹ் துல்லனி அலா அமலின் இதா பிஹி தஹல்துல் ஜன்னா, எனக்கு ஒரு நற்செயலை சொல்லித்தாருங்கள், அதனை செய்தால் நான் சுவர்க்கத்தில் நுழைய வேண்டும் என்று ஆலோசனை கேட்டபோது நபி அவர்கள் கூறினார்கள், குன் முஹ்சினா, நீ உபகாரம் செய்யக்கூடியவனாக நல்லவனாக இரு என்று கூறினார்கள். அப்போது அந்த மனிதர் திருப்பி கேட்கின்றார், கைஃப அலமு அன்னக முஹ்சின், நான் நல்லவன் என்று நான் எவ்வாறு அறிந்து கொள்ளலாம் என்று கேட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னர்கள் அந்த மனிதருக்கு கூறுகிறார்கள், சல் ஜீரானக், உனது பக்கத்து வீட்டினிடத்திலே உன்னை பற்றி கேள், அவர்கள் உன்னை பற்றி இன்னக முஹ்சினுன், நீ நல்லவன் என்று கூறினால் ஃபஅன்த முஹ்சின், நீ நல்ல மனிதன். வஇன் காலு, அவர்கள் இன்னக முசீஉன், நீ கெட்டவன் என்று கூறினால் நீ கெட்டவன் என்று நபி அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, நமது நல்லவன் என்ற தன்மைக்கு சான்றிதழ் பெறக்கூடிய முதலாவது தகுதியுடையவர்களாக பக்கத்து வீட்டினர்கள் இருக்கிறார்கள். பக்கத்து வீட்டினுடைய சாட்சி இங்கே முதன்மை பெறுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோடிட்டு காட்டிருப்பதை பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்றுதான் நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அந்த மனிதனுடைய வீட்டை சூழ உள்ள 4 வீட்டினர்கள் இந்த மனிதன் மரணித்த மனிதன் நல்லவன் என்று கூறினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனை ஏற்றுக்கொண்டு ஏனையவைகளை அவன் மன்னித்து விடுவான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். பக்கத்து வீட்டினர்கள் மரணித்த மனிதனை பற்றி இவர் நல்ல மனிதர், உபகாரம் செய்யக்கூடியவர், எங்களுக்கு எந்த தீங்கும் செய்யாதவர் என்று நற்சான்றிதழ்கள் கொடுப்பார்கள் என்றால் இது மனிதர்களுக்கு தெரிந்த விடயங்கள். அதனூடாக அல்லாஹ் அவர்களுடைய அந்த நன்மையை ஏற்றுக்கொண்டு அந்த பக்கத்து வீட்டினர்கள் அறியாத விடத்திலே ஏதாவது தவறுகள் நடந்திருந்தால் அந்த மரணித்த மனிதனுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிப்பான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாமிய மார்க்கம் பக்கத்து வீட்டினருக்கு இவ்வளவு கௌரவத்தையும் மகத்துவத்தையும் வைத்திருக்கின்றது. எனவே அவைகளை மிகவும் கவனமாக மிகவும் கண்காணிப்புடன் அவைகள் நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹின் மீது ஆணையாக அண்டை வீட்டினர் விடயத்திலே மிகவும் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். அவர்களுடைய உரிமைகள் கடமைகளை நிறைவேற்றுகின்ற விடயத்திலே அல்லாஹ் எதனை உங்களுக்கு கடமையாக்கி இருக்கிறானோ அவைகளை நிறைவேற்றுங்கள். பக்கத்து வீட்டினருடன் நல்ல முறையிலே அழகான முறையிலே தோழமை கொள்ளுங்கள். பக்கத்து வீட்டினுடைய மகிமைகளையும் கௌரவங்களையும் கண்காணிப்பு, அதாவது மிகவும் கவனமாக அவைகளை கருத்தில் கொள்ளுங்கள். பக்கத்து வீட்டினருடைய உரிமைகளில் உள்ளதுதான், அவர்கள் ஏதாவது நமக்கு கெடுதிகள் செய்துவிட்டால் அல்லது அறியாத முறையிலே ஏதாவது சங்கடங்கள் நிகழ்ந்து விட்டால் அவைகளை அல்லாஹுக்காக பொறுத்து கொள்ள வேண்டும். அந்த தீங்குகளை, விரும்பத்தகாத விடயங்களை அல்லாஹுக்காக பொறுத்து கொள்ள வேண்டும். பக்கத்து வீட்டினுடைய அந்த கௌரவங்களை பாதுகாக்கக்கூடிய விதத்திலே நமது கண்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். குறைகளை துருவி துருவி ஆராயக்கூடாது. தவறுகள் ஏதும் நிகழ்ந்து விட்டால் அவைகளை பெருமனதுடன் மன்னித்து விட வேண்டும். குறைகளை நாம் பின்தொடர்ந்தவர்களாக இருக்கக்கூடாது. இவைகளெல்லாம் அண்டை வீட்டினருக்கு, பக்கத்து வீட்டினருக்கு செய்ய வேண்டிய கட்டாய கடமைகளாக இருக்கிறது. அதே போன்றுதான் அவர்களுக்கு ஆபத்துகள், தீங்குகள் ஏதும் வந்தால் அவைகளை தடுப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். யார் ஒரு மனிதன் பக்கத்து வீட்டினருடைய கௌரவத்தை பாதுகாப்பதற்கு பதிலாக அகௌரவப்படுத்துகிறானோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வீட்டுடைய அபிவிருத்தியை, பரக்கத்தை அல்லாஹ் இழக்கச் செய்து விடுகிறான். எந்த அளவுக்கு பக்கத்து வீட்டினர் கூட அழகான முறை நடக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் அந்த வீட்டின் பெருமதையும் மகிமையும் கௌரவம் இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, கெட்ட அண்டை வீட்டினரை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அவர்களுடைய கண்கள் சதிமோசம் செய்யும். ஏதாவது அவர்களுடைய காதுகள் மூலமாக ஒத்து கேட்டு விட்டால் அந்த ஒத்து கேட்ட செய்தி அல்லது கண்களால் கண்ட செய்தி நல்ல செயல்களாக இருந்தால் அவைகளை அவ்வாறே புதைத்து விடுவார்கள், வெளியில் சொல்ல மாட்டார்கள். அதே நேரத்திலே அந்த பார்த்த செய்தி, கேட்ட செய்தி கெட்டதாக இருக்கும் என்றால் அவைகளை மக்கள் மன்றத்திலே பரப்பி விடுவார்கள். எனது பக்கத்து வீட்டினர் இவ்வாறு நடந்து கொள்கிறான், இதை செய்கிறான் என்று கெட்டவைகளை பரப்புவார்கள். நல்லவைகளை மறந்து அவைகளை மறைத்து விடுவார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, பக்கத்து வீட்டினருக்கு செய்யக்கூடிய உரிமைகளில் கடமைகளில் உள்ளதுதான் அவர்களை சந்திக்கின்ற போது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று அவர்களுக்கு சலாம் சொல்ல வேண்டும். பக்கத்து வீட்டினர் நோய்வாய்ப்பட்டு விட்டால் அவர்களை நோய் விசாரிக்க வேண்டும், அவர்களுக்கு ஆறுதல் கூற வேண்டும். அதே நேரத்திலே அவர்களுடைய இரகசியங்களை நாம் மறைக்க வேண்டும், வெளிப்படுத்தி விடக்கூடாது. எல்லா நிலையிலும் பக்கத்து வீட்டினுடைய உரிமைகளை கவனமாக நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் எவ்வாறு வரையறுத்திருக்கின்றானோ அந்த வரையறைக்கு உட்பட்ட முறையிலே பக்கத்து வீட்டினரை, அண்டை வீட்டினருடைய உரிமைகளை நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அவர்கள் நல்ல நிலையில் இருந்தால் அவர்களை சந்தித்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே நோய்வாய்ப்பட்டு விட்டால், ஏதாவது கவலைகரமான நிகழ்வுகள் நடந்து விட்டால் அவர்களிடத்திலே சென்று ஆறுதல் கூறி துக்கத்திலே பங்கு கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நபி அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூன்று விடயங்களை அல்லாஹ் விரும்புகிறான். அதில் ஒன்றுதான், ஒரு மனிதன், அதாவது பக்கத்து வீட்டினர் கெடுதி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் அந்த கெடுதியை அல்லாஹுக்காக யார் பொறுத்து கொள்கிறானோ அந்த பொறுமை காக்கக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ்வே போதுமானவனாக ஆகிவிடுவான் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் அண்டை வீட்டினருக்கு செய்யக்கூடிய உரிமைகளில் உள்ளதுதான் அவர்களுக்கு நல்ல செயல்களை செய்ய வேண்டும், உபகாரம் செய்ய வேண்டும், அவர்களுடைய நிலைமைகளை அறிந்து கொள்ள வேண்டும், கஷ்டத்தில் இருந்தால் உதவி செய்ய வேண்டும், ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஆலோசனை செய்ய வேண்டும். இவ்வாறு அவர்களுடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், பாசத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும், உதவி செய்ய வேண்டும். இவைகளெல்லாம் அண்டை வீட்டினருக்கு செய்ய வேண்டிய உரிமைகளாக இருக்கிறது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், அபூதர் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து, யா அபாதர், நீ ஏதாவது கறிவகைகளை சமைத்தால் அதனுடைய தண்ணீரை அதிகப்படுத்திக் கொள்வாயாக, பக்கத்து வீட்டினருக்கும் கொடுப்பாயாக என்று நபி அவர்கள் உபதேசம் செய்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று குறிப்பாக பெண்களுக்கான ஒரு உபதேசம், அதாவது பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடன் தனது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மிகவும் கவனமாக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஒரு அற்பமான உதவியேனும் செய்வதிலே அங்கே குறை செய்து விடக்கூடாது, பெரும் மனதுடன் உதவி செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், யா நிசா அல் முஸ்லிமாத், முஸ்லிமான பெண்களே என்று அவர்களை குறிப்பாக அழைத்து நபி அவர்கள் லா தஹ்கிரன்ன ஜாரத்துன் லிஜாரத்திஹா, அதாவது பக்கத்து வீட்டு பெண்ணை நீ ஏளனமாக கேவலமாக கருதிவிட வேண்டாம் என்று நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். எனவே சில அற்பமான ஒரு நன்கொடைகளை கொடுப்பதனூடாக அல்லது உணவு வகைகளை கொடுப்பதனூடாக இவைகள் அற்பமானதானே, இது பெருமதியற்றது தானே என்று அவைகளை நீங்கள் கேவலமாக கருதிவிடாமல் உங்களது அன்பையும் உறவையும் பாசத்தையும் வளர்த்துக் கொள்வதற்காக இவைகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அண்டை வீட்டினர் பெண்களுடன் மிகவும் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நபி அவர்கள் நமக்கு உபதேசம் செய்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த பக்கத்து வீட்டினருக்கு செய்யக்கூடிய உரிமைகள் இன்னும் வலிமை பெறக்கூடிய மகிமை பெறக்கூடிய இடம், அதாவது நமது மிகவும் பக்கத்திலே இருக்கக்கூடிய உறவினர்களாக இருந்தால் அது மிகவும் கவனம் செலுத்தப்பட வேண்டிய விடயமாக இருக்கிறது. அதே போன்று தூரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அதற்குரிய உரிமைகளை நிறைவேற்ற வேண்டும். ஆனால் மிகவும் பக்கத்து வீட்டிலே உரிமை பெறக்கூடியவர் யார் என்றால் எமது வீட்டு வாயலுக்கு பக்கத்திலே யார் இருக்கிறார்களோ அவர்கள்தான் அண்டை வீட்டிலே உபகாரம் செய்வதற்கு, உதவிகள் செய்வதற்கு, உறவாடுவதற்கு முதன்மை தரத்திலே இருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நமது பள்ளியிலே தொழக்கூடிய அனைத்து சகோதரர்களும் நமது அண்டை வீட்டினர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் அந்த அண்டை வீட்டினுடைய தரவரிசையை பொறுத்தவரையிலே யார் மிகவும் அண்மையில் அண்மையில் இருக்கிறார்களோ இவ்வாறு அவர்கள்தான் முதன்மை பெறுவார்கள். அவ்வாறு அண்மையில் உள்ளவர்கள், அதற்கு அண்மையில் உள்ளவர்கள், இவ்வாறு படிப்படியாக அந்த அண்டை வீட்டின் உரிமைகள் தரவரிசை பெறும் என்பதை நமக்கு இஸ்லாம் கோடிட்டு காட்டியிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், குல்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, இன்ன லீ ஜாரைனி இலா ஐயிஹிமா உஹ்தி, எனக்கு இரண்டு பக்கத்து வீட்டினர் இருக்கிறார்கள், இவர்களில் யாருக்கு நான் சன்மானம் கொடுக்க வேண்டும் என்று, ஹதியாக்களை கொடுக்க வேண்டும் என்று கேட்டபோது நபி அவர்கள் கூறுகிறார்கள், இலா அக்ரபிஹிமா மின்கி பாபா, உனது வீட்டு வாயலுக்கு மிகவும் அண்மையில் யார் இருக்கிறார்களோ அவருக்கு கொடுங்கள் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே பக்கத்து வீட்டினர்கள் நமக்கு அநியாயம் செய்தாலும், விரும்பத்தகாத நிகழ்வுகள் அவர்கள் மூலம் நடந்தாலும் பக்கத்து வீட்டினுடைய உரிமை விடயத்திலே மிகவும் கவனமாக நடக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு வலியுறுத்தியிருக்கிறது. எனவே நமது தொழுகைகள், நமது நோன்புகள், நமது தர்மங்கள் இருந்தாலும் பக்கத்து வீட்டினருக்கு எந்த தீங்கும் வந்து விடாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே நமது வணக்கங்கள் குறைவாக இருந்தாலும் கூட பக்கத்து வீட்டினருக்கு உபகாரம் செய்வது, உதவி செய்வது, இவைகளெல்லாம் சுவர்க்கத்தில் நுழைவதற்கு ஒரு காரணமாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். எனவே அண்டை வீட்டினருடன் அழகான முறையிலே இஸ்லாம் காட்டக்கூடிய, இஸ்லாம் வரையறுத்துள்ள அந்த வரம்புக்கு உட்பட்ட முறையிலே அழகான முறையில் நடந்து கொள்ளக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்தவர்களே, அடுத்ததாக சிற்றுரை வழங்குவதற்காக ஷேக் மௌலவி அன்ஃபர் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். ஷேக் அன்ஃபர். ஷேக், உங்களோட மைக்ரோஃபோன் ஆன் பண்ணிக்கொள்ளுங்க. ஷேக் அன்ஃபர். ஓகே.
அல்ஹம்துலில்லாஹ்.